உலகம் முழுவதும் பரவி வாழ்கிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய cholan sol veechu வலையொலியில் கள் இறக்கும் போராட்டம் குறித்து பேச இருக்கிறோம். நேற்று தினமலர் நாளிதழில் ஔவையார் கள் அருந்தினார் என்று அடித்து விடுகிறார் சீமான், சும்மா அப்படி சொல்லி விடுறார் சீமான் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு செய்தி வெளியிட்டிருந்தாங்க. அதாவது கிண்டலா நக்கலா சும்மா பொய் சொல்றாரு சீமான் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வெளியிட்டிருந்தாங்க. உண்மையா அந்த செய்தி ஏன் அவர்கள் வெளியிட்டார்கள் என்று சொன்னால், நாளைக்கு அதாவது பதினைந்தாம் தேதி தூத்துக்குடி மாவட்டம் பெரிய தாழையில் பனை ஏறும் போராட்டம் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் நடத்துகிறார்கள். அதாவது தமிழகத்தில் கள் இறக்குவதற்கு தடை இருக்கிறது. அந்த தடையை நீக்க வேண்டும் என்பதற்காக பனை ஏறும் போராட்டத்தை அண்ணன் நடத்துகிறார். அதிலும் குறிப்பாக அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் நான் பனைமரம் நான் ஏறப்போகிறேன் என்று அறிவித்திருக்கிறார். அதனால அது குறித்து செய்தியாளர்களை சந்தித்து பேசுகிற போது அண்ணன் அவர்கள் ஔவையாரும் அதியமானும் கள் பருகி கொண்டே பேசியிருக்கிறார்கள் என்று ஒரு செய்தியை பதிவிட்டிருக்கிறார். இதைத்தான் தினமலர் பத்திரிகை கிண்டல் அடித்திருக்கிறது, நக்கல் அடித்திருக்கிறது. உண்மையில் ஔவையார் கள் அருந்தினாரா அப்படின்னு கேட்டா, புறநானூற்று பாடல் இருநூத்தி முப்பத்தி ஐந்து, சிறிய கல் பெரினே எனக்கு ஈயும் மண்ணே, பெரிய கல் பெரினே யாம் பாட மகிழ்ந்து உண்ணும் மண்ணே என்று பாடியிருக்கிறார். இந்த பாடலுக்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சம் கள் கிடைத்தால் அதை மன்னன், அதாவது அதியமான், தான் உண்ணாமல் அதை ஔவைக்கு கொடுத்து விடுகிறான். நிறைய கள் கிடைத்தால் அந்த கல்லை முதலில் ஔவையாருக்கு கொடுத்து அவங்க அந்த கல்லை குடித்து மகிழ்ந்து அதியமானை புகழ்ந்து பாடுகிற போது அதை ரசித்து கொண்டே மீதி இருக்கிற கல்லை அவன் குடிக்கிறான் என்று பொருள். இந்த பாடலுக்கு இதுதான் பொருள். இதைத்தான் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஔவையாரும் அதியமானும் கள் உண்டிருக்கிறார்கள். ஆகவே தமிழ் சமூகத்தில் கள் என்பது ஒரு போதை பொருள் அல்ல, அது ஒரு உணவு பொருள் என்கிற பொருள்பட தான் அதை சொல்லியிருக்கிறார். சரி, உலகத்துல கிட்டத்தட்ட நூத்தி எட்டு நாடுகள்ல பனை மரங்கள் அடர்த்தியா வளர்க்கப்படுகிறது. பனை மரங்கள் இருக்கு.
அப்படி பனை மரங்கள் இருக்கிற எந்த நாட்டிலையும் பனம் பால் எடுப்பதற்கு, அதாவது கள் இறக்குவதற்கு தடை இல்லை. அதை விட ரொம்ப முக்கியமா, இந்தியாவில் எல்லா மாநிலங்களிலும் பனை மரம் இருக்கிறது. எந்த மாநிலத்திலும் கள் இறக்குவதற்கு சட்டம் போட்டு தடை செய்யப்படவில்லை. இன்னும் குறிப்பா சொல்ல போனீங்கன்னா, பூரண மதுவிலக்கு பீகார்ல இருக்கு. பீகார்ல சாராயம் குடிக்கக்கூடாது. ஆனால் கள் இறக்குவதற்கு அங்க தடை கிடையாது. ஏன்னா கள் என்பது ஒரு உணவுப் பொருள். இது எல்லாருக்கும் தெரியுது. ஆனால் தமிழ்நாட்டுக்கு மட்டும் இது தெரியல. ஒன்னு ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக கள் இறக்குவதற்கு தமிழ்நாட்டில் தடை நீடிக்குது. எதுக்காக இந்த கல்லை இறக்கக்கூடாது என்று அவர்கள் சொல்லுகிறார்கள்? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய திட்டம் என்ன? ஏன் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழ் தேசிய அரசியல் பேச தொடங்கிய காலத்தில் இருந்து இந்த பனை மரம் குறித்து அவர் தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கிறார். பனை அதை நினை என்று ஒரு முழக்கத்தை முன்வைக்கிறார். பல கோடி பனை திட்டத்தை முன்வைக்கிறார். இன்றைக்கு அதை naam tamilar கட்சி நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறது. தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் ஏதேனும் ஒரு இடத்தில் naam tamilar கட்சி தம்பிகள் பனை விதைகளை விதைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். கள் இறக்கிற போராட்டங்களை அண்ணன் தொடர்ச்சியாக முன்னெடுக்கிறார். அப்படி போராட்டங்களை முன்னெடுக்கிற இயக்கங்களோடு இணைந்து செயல்படுகிறார். இதையெல்லாம் ஏன் செய்கிறார் என்று சொன்னால், பனை மரம் என்பது தமிழர்களுடைய அடையாளம். தமிழக அரசு எதற்காக கள் இறக்க தடை விதித்திருக்கிறது என்று பார்த்தால், ஒரு பொதுவா வந்து எல்லாருக்குமே வெட்ட வெளிச்சமா தெரியுது. அது என்ன அப்படின்னு கேட்டா, இங்க இருக்கக்கூடிய சாராய ஆலைகள், பீர் ஆலைகள், இதையெல்லாம் நடத்துறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள் தான் நடத்துறாங்க. திமுக காரர்கள், அதிமுக காரர்கள் நடத்துகிறார்கள். அம்மையார் கனிமொழி போன்றவர்கள், நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் எங்கள் கட்சிக்காரர்கள் நடத்துகிற சாராய ஆலைகளை படிப்படியாக மூடிவிடுவோம் அப்படின்னு போன தேர்தல் களத்துல அவங்க மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க. அப்ப இது இது இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, திமுக காரர்கள் சாராய ஆலையை நடத்துறாங்க, அதே மாதிரி அதிமுக காரர்களும் சாராய ஆலையை நடத்துறாங்க. ஐயா டி ஆர் பாலு அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து கிங்ஸ் பியர் கம்பெனி நடத்துகிறார் என்று செய்தித்தாள்கள் எல்லாம் வந்து செய்திகள் வருது. அப்ப அரசியல்வாதிகள் கள் இறக்குவதற்கு அனுமதி கொடுத்தால் தங்களுடைய சாராய ஆலைகள் மூடப்பட வேண்டிய நிலை ஏற்பட்டுவிட்டுரும் அப்படிங்கிற அச்சம் அவர்களுக்கு ஏற்படுது. அதனாலதான் கள் இறக்குவதற்கு தடை விதித்திருக்கிறார்கள். பக்கத்தில் இருக்க கேரளாவில் விவசாயிகள் கள் இறக்கி அதை அரசிடம் விற்று அரசு கள் கடைகளை வந்து நடத்தி வருஷத்துக்கு நாலாயிரம் கோடி ரூபாய் வருமானத்தை ஈட்டுகிறது. ஏன் இவங்க ஒரு கள் கடைகளை தடை விதிக்கிறதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு மிகப்பெரிய சதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கள் இறக்க அனுமதித்தால் விவசாயிகள் பனை மரங்களை பாதுகாக்க ஆரம்பித்து விடுவார்கள். பனை மரங்களினுடைய எண்ணிக்கை பெருகிவிடும். ஏன்னா விவசாயிகளுக்கு அது ஒரு மிகப்பெரிய வருமானம் தருகிற ஒரு மரம் பனை மரம். ஒரு விவசாயி ஒரு நூறு பனை மரம் வச்சிருக்காரு அப்படின்னு சொன்னா அதை கள் இறக்குவதற்கு ஒரு பனை மரத்துக்கு இவ்வளவுன்னு விலை பேசி அந்த நூறு பனை மரங்களையும் கள் எதற் இறக்குவதற்கு கொடுத்தா அவருக்கு ஒரு கரு கணிசமான வருமானம் வரும். அவர் எந்த வேலையும் செய்யாமல் அந்த பனை மரங்களை வாடகைக்கு விடுவதன் மூலமா, குத்தகைக்கு விடுவதன் மூலமாக ஒரு பெரும் தொகையை அவரால் ஈட்ட முடியும். ஒரு பனை மரத்திலிருந்து அதை அதனுடைய அடியிலிருந்து நுனி வரைக்கும் அது மக்களுக்கு பயன்படுது. ஒரு பனை மரத்திலிருந்து கிட்டத்தட்ட எண்ணூத்தி நாற்பது பயன்படுகிற பொருட்களை உற்பத்தி செய்ய முடியும். அப்ப விவசாயிகள் இந்த கள் இறக்குவதற்கு தடை விதிக்கப்பட்ட பிறகு அந்த மரம் பயனற்ற மரமாக போன பிறகுதான் அந்த மரங்களை செங்கல் சூளைக்கு வெட்டி விற்க தொடங்கினார்கள். சுண்ணாம்பு ஆலைகளுக்கு அந்த மரங்களை வெட்டி விற்க தொடங்கினார்கள். அப்ப கள் இறப்ப இறக்குவதற்கு தடை இல்லை அப்படின்னு சொன்னா பனை மரத்தை உயிரின் மேலாக அவர்கள் பாதுகாப்பார்கள். அப்ப பனை மரங்களினுடைய எண்ணிக்கை கூடும். சரி, பனை மரங்களுடைய எண்ணிக்கை கூடுறதுனால இந்த ஆளும் அரசியல் கட்சிகளுக்கு அல்லது அரசியல்வாதிகளுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, பனை மரங்களிலிருந்து எடுக்கப்படுகிற கருப்பட்டி என்கிற அந்த சர்க்கரை அதிகமாக உற்பத்தி செய்யப்பட்டுரும். கருப்பட்டியினுடைய பயன்பாடு மக்கள்கிட்ட உருவாகிற போது, ஏன்னா இந்த வெள்ளை சர்க்கரை அப்படிங்கிறது வர்றதுக்கு முன்னாடி மக்கள் வந்து கருப்பட்டியை தான் அவங்க பயன்படுத்தினாங்க. கருப்பட்டி என்பது ஒரு உணவுப் பொருள், அது ஒரு மருந்து போல. அது அதுல இருந்து கிடைக்கிற சர்க்கரை இருக்கு பாருங்க, அந்த சர்க்கரை உடலுக்கு எந்த கேடையும் ஏற்படுத்தாது. பனங்கருப்பட்டி உடலுக்கு எந்த கேடையும் ஏற்படுத்தாது. ஆனால் இந்த வெள்ளை சர்க்கரை இருக்கு பாருங்க, இது உடலுக்கு பல கேடுகளை உருவாக்கும், உங்களை ஒட்டுமொத்த நோயாளியாக மாற்றிவிடும்.
அப்ப கருப்பட்டியினுடைய பயன்பாடு அதிகரிக்க அதிகரிக்க வெள்ளை சர்க்கரையினுடைய பயன்பாடு குறைய தொடங்கிவிடும். மக்களுக்கு உண்மை புரிகிற போது அதை தூக்கி வெள்ளை சர்க்கரையை தூக்கி குப்பையில போட வேண்டிய தேவையும் அவசியமும் ஏற்பட்டு விட்டால் என்ன நடந்துரும் அப்படின்னா, நமக்கு இந்த நிலப்பரப்பில் வாழுகிற மக்களுக்கு நோய் குறைஞ்சிரும். குறிப்பா சர்க்கரை நோய் இல்லாம போயிடும். நீங்க தொடர்ச்சியா வந்து இந்த வெள்ளை சர்க்கரையை பயன்படுத்துறதுனாலதான் உங்களுக்கு சர்க்கரை நோய் வருது. இந்த ஜீனி அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த வெள்ளை சர்க்கரையை நீங்க காப்பி போட்டா வெள்ளை சர்க்கரை போடணும், ஸ்வீட் செஞ்சா வெள்ளை சர்க்கரை போடணும், எந்த எந்த உணவு செஞ்சாலும் வெள்ளை சர்க்கரையை போட்டு சாப்பிட்றோம் இல்லையா, அதனாலதான் எல்லாருக்கும் சுகர் வருது. நீங்க வெள்ளை சர்க்கரையை சுத்தமா நிறுத்திட்டு கருப்பட்டியை பயன்பாட்டுக்கு நீங்க கொண்டு வந்தீங்கன்னா இங்க சுகர் லெவல் வந்து எல்லாருக்கும் குறைஞ்சு சுகர் நோயாளிகள், அதாவது சர்க்கரை நோயாளிகள் இல்லாத ஒரு நிலைமை ஏற்பட்டுரும். சர்க்கரை நோயாளிகள் இல்லை அப்படின்னு சொன்னா யாருக்கு பெரிய பாதிப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்டர்நேஷனல் கார்ப்பரேட் நிறுவனங்கள், இந்த சர்க்கரைக்கு மருந்து தயாரிக்கிற கார்ப்பரேட் நிறுவனங்கள் இருக்கு பாருங்களா, அவர்கள் அதிர்ச்சி அடைந்து விடுவார்கள். அவர்கள் நோயை உருவாக்கி அந்த நோய்க்கு மருந்து தயாரிச்சு விற்கிற கார்ப்பரேட் நிறுவனங்கள், அவங்கெல்லாம் கார்ப்பரேட் கொள்ளைக்காரர்கள். ஒரு ஒரு நோயை உற்பத்தி பண்ணி அந்த நோய்க்கு மருந்தையும் உற்பத்தி பண்ணி நோயாளிகளுக்கு அந்த மருந்தை வித்து சம்பாதிக்கிற ஒரு ஒரு கொடூரமான மிருகத்தனமான சிந்தனை உள்ளவர்கள். அப்படித்தான் இன்னைக்கு வந்து இந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள், இந்த கார்ப்பரேட் கொள்ளையர்கள் இந்தியாவை சர்க்கரை நோயின் மையமாக மாற்றி விட்டார்கள். அதிலும் குறிப்பாக தென்னிந்தியர்கள், நல்ல அரிசி சாப்பிடுகிற தென்னிந்தியர்களை குறிவைத்து உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் சர்க்கரை நோய்க்கான மருந்தை தயாரித்து கொண்டாந்து கொட்டிக்கிட்டே இருக்காங்க. அப்போ அந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் அதிர்ச்சி அடைஞ்சிரும். அந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் மட்டுமா அதிர்ச்சி அடையும்? நீங்க திரும்பி பாருங்க, ஒரு இடத்துல நின்று திரும்பி பார்த்தீங்கன்னா எத்தனை இடத்துல சர்க்கரை நோய்க்கான மருத்துவமனைகள் இருக்கு. அந்த மருத்துவமனைகள் எல்லாம் செயலிழந்து போயிடும். எதனால? கள் இறக்குவதை அனுமதித்தால் கருப்பட்டி உற்பத்தி அதிகமாகிவிடும். கருப்பட்டி உற்பத்தி அதிகமானால் வெள்ளை சர்க்கரையினுடைய பயன்பாடு குறைந்துவிடும். வெள்ளை சர்க்கரையினுடைய பயன்பாடு குறைந்தால் சர்க்கரை நோயிலிருந்து இந்த மக்கள் விடுபட்டு விடுவார்கள். மருத்துவமனைக்கு போக மாட்டாங்க. மருத்துவமனைக்கு போகலை அப்படின்னா கார்ப்பரேட் நிறுவனங்கள் உற்பத்தி செய்யற சர்க்கரை நோய்க்கான மருந்துகள் குப்பையில தூக்கி வீசப்படும். அந்த மருத்துவமனைகள் எல்லாம் இழுத்து மூடப்படும். ஆகவே இது ஒரு பெரும் அச்சத்தை அரசுக்கு ஏற்படுத்துகிறது. ஒரு பக்கம் சாராய கடைகளை இழுத்து மூட வேண்டியிருக்கும், இன்னொரு பக்கம் சர்க்கரை நோய்க்கு மருந்து தயாரிக்கிற கார்ப்பரேட் நிறுவனங்கள் எல்லாம் இழுத்து மூடப்பட வேண்டியிருக்கும். அதனாலதான் இவர்கள் கள் இறக்குவதற்கு தடை விதிக்கிறாங்க. கள்ள குடிச்சிட்டு யாரும் சாக மாட்டாங்க, கள்ள குடித்தால் இங்கு விதவைகள் உருவாக மாட்டார்கள். எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அடித்து சொல்றார். அக்கா கனிமொழி வந்து சென்ற முறை சொன்னாங்களே, இந்தியாவிலேயே அதிகம் இளம் விதவைகள் இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. காரணம் டாஸ்மாக்கு, சாராயம் குடிச்சு இளம் வயதிலேயே செத்து போறதுனால இளம் விதவைகள் இருக்காங்கன்னு கவலைப்பட்டாங்க. ஆனா அவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த உடனே சந்து கடை பொந்து கடைன்னு சொல்லி ஒரு இடம் கூட விடாம திரும்ப டாஸ்மார்க் கடைகளை திறந்துகிட்டே இருக்காங்க. அக்கா கனிமொழி அவர்களே, கள் கடைகளை நீங்கள் திறப்பதனால் ஒரு விதவை கூட இங்க வந்து உருவாக்க மாட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இயற்கையாக உருவாக்கப்படுகிற பனம் பால், அதுல ஆல்கஹாலினுடைய அளவு, இயற்கையா அதுல இருக்கிற ஆல்கஹாலினுடைய அளவு நாலு புள்ளி அஞ்சு சதவீதம் தான். ஆனால் டாஸ்மார்க் சரக்குல ஆல்கஹாலினுடைய அளவு சாதாரணமா எட்டு பெர்சன்ட்ல இருந்து இருபது பெர்சன்ட் வரைக்கும் இருப்பதாக அந்த பாட்டிலேயே வந்து எழுதியிருக்கான். நக்கீரன் போன்ற பத்திரிகைகள் ஆய்வு செய்து வெளியிடுறாங்க. அப்ப ஆல்கஹாலின் அளவு இயற்கையாகவே நாலு புள்ளி அஞ்சு சதவீதம் தான் இருக்கு. லேசா ஒரு ஒரு போதை இருக்கிறது மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும், அவ்வளவுதான். கல் அந்த காலத்துல எப்படி பயன்படுத்தப்பட்டிருக்கு தெரியுமா? இன்னைக்கு வந்து குழந்தையின்மை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு நோயா உருவாக்கப்பட்டிருக்கு. திரும்புற திசையெல்லாம் கருத்தரிப்பு மையங்கள் உருவாயிருக்கு. மலட்டுத்தன்மை, குழந்தை இல்லை அப்படிங்கிற பிரச்சனை பெரிய அளவுல இன்னைக்கு இருக்கு. அதற்கான இயற்கையான அரு மருந்து என்ன தெரியுமா? ஒரு மரத்துக்கள். அந்த காலத்துல நம்முடைய பாட்டன் முப்பாட்டன்லாம் ஒரு மரத்து கல்லை குடித்து விட்டு நல்ல தெம்பா நல்லா இருந்தாங்க. ஏன்னா கல்லுல மெக்கனீசியம், பொட்டாசியம், இரும்பு சத்து, vitamin A, B, C, B twelve எல்லாமே இருக்கு. நல்ல சத்து நிறைந்த ஒரு ஊட்டச்சத்து மிக்க ஒரு உணவு அது கள் என்பது. ஏன்னா இப்ப பாருங்க, கல்லு நம்ம கண்ணுக்கு முன்னாடி கல்லை இறக்குறாங்க. பாலையை சீவி அந்த பாலையை வந்து இறுக்கி கட்டி அதுல ஒரு ஒரு முட்டியை வந்து கட்டி தொங்க விடுறாங்க. அந்த பாலையிலிருந்து வடி சொட்டு சொட்டா வடிகிற தண்ணி தான் கள். அந்த பானைக்குள்ள சுண்ணாம்பை தடவி வச்சிருந்தாங்கன்னா அது பதப்படுத்தப்பட்ட நீராக, பதநீராக அது மாறுது. இது நம்ம கண்ணுக்கு முன்னாடி நடக்குது. நம்ம கண்ணுக்கு முன்னாடி மரத்துல ஏறி இறக்கி கொண்டு வந்து நமக்கு ஊத்தி கொடுக்குறாங்க. யாருக்காவது சாராயம் எப்படி தயாரிக்கப்படுது, அதுல என்னென்ன கெமிக்கல்லாம் கலக்கப்படுது அப்படிங்கிறது யாருக்காவது தெரியுமா? நீங்க யோசிச்சு பாருங்க. இதுல இந்த அரசியல்வாதிகள் சொல்லுகிற ஒரே ஒரு காரணம் என்னன்னா, கல்லுல கலப்படம் செய்து விடுவார்கள், கல்லுல வந்து மெத்தனால் போன்ற போதை பொருட்களை கலந்து அதிகம் போதை கொடுக்கணுங்கிறதுக்காக இவர்கள் கலப்படம் செய்து விடுவார்கள் என்கிற ஒரு குற்றச்சாட்டை அரசு முன்வைக்குது. அப்புறம் என்னத்துக்கு அரசு இருக்குன்னு நான் கேட்கிறேன். அரசு கொள்முதல் செய்து அதை விற்பனை செய்ய வேண்டியதானே? உழவர் சந்தைகளில் வைத்து விற்க வேண்டிய விற்க வேண்டியதானே? இன்னைக்கு டாஸ்மாக் கடைகளை நீங்க நடத்துறீங்கல்ல, உணவு பாதுகாப்பு துறை எதுக்கு இருக்கு? அவை அவற்றையெல்லாம் கண்காணிக்க வேண்டியதானே? நான் கேட்கிறேன், காவல்துறை எதற்காக இருக்கிறது? மரத்துக்கு கீழேயே கல்லை இறக்கணும் உடனேயே கொள்முதல் செய்து அதை விற்பனை மக்களுக்கு விற்பனை செய்தால் எப்படி கலப்படம் நடக்கும்? இது ஒரு நொண்டி சாக்கா இல்லையா? நல்லா யோசிச்சு பாருங்க. அப்போ கள் உற்பத்தி என்பது கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு எதிரானதா இருக்கு. கார்ப்பரேட்டுகளிடம் கையூட்டு வாங்கி கோடி கோடியா பணம் வாங்கி இங்கு வாழுகிற மக்களை நோயாளிகளாக மாற்றி அவர்களை அவர்களுக்கு மிகப்பெரிய கேடு செய்கிற இந்த அரசியல்வாதிகள் ஒழிக்கப்பட வேண்டுமா இல்லையா? தமிழ் தேசிய அரசியல் இந்த நிலப்பரப்பில் நிலைநிறுத்தப்படுகிற போதுதான், எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் போன்றவர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வருகிற போதுதான் இதெல்லாம் நடக்கும். பனம்பால் தென்னம்பால் என்கிற இந்த உணவு, ஊட்டச்சத்து மிகுந்த இந்த உணவு, மனிதர்களுடைய மலட்டுத்தன்மையை போக்குகிற இந்த உணவு நடைமுறைக்கு எப்ப வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, naam tamilar கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வருகிற போதுதான் இதெல்லாம் வந்து நடக்கும். அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் அதனால்தான் அவர் இலக்கியங்களிலிருந்து மேற்கோள் காட்டுறார். கள் குடிச்சிட்டு எவனும் செத்தது இல்லடா, கள் குடிச்சு எந்த விதவையும் உருவானது இல்லடான்னு மாநிலம் முழுவதும் திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்கார். கடைசியா என்னன்னா, அரசிடம் அனுமதி பெற்று கருப்பட்டி உற்பத்தி செய்ய வேண்டும் என்பதற்காக பனைமரத்துல ஏறி கல் இறக்கி அந்த கல்லை பதப்படுத்தி கருப்பட்டியாக மாத்துகிற தொழிலை செய்கிறவர்கள் பனைமரத்துல போய் கல் கட்ட போனா கூட இன்றைக்கு காவல்துறையினர் பிடிச்சுக்கிட்டு போய் அவங்க மேல வழக்கு போட்டு அவர்களை சிறைப்படுத்துகிறார்கள். இதற்கு எதிராகத்தான் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பெருந்தாழையில் நான் பனைமரம் நான் ஏறுறேன், வந்து என்ன கைது செய்ய பார்ப்போம், நான் கல் கட்டுறேன், வந்து என்ன கைது செய் என்று ஒரு போராட்டத்தை இன்றைக்கு அறிவித்திருக்கிறார். இதைத்தான் நம்முடைய தினமலர் கிண்டல் அடிச்சிருக்கு. அதனால சாராய கடைகளை, டாஸ்மாக் கடைகளை ஒட்டுமொத்தமாக இழுத்து மூடிவிட்டு பனம்பால் தென்னம்பால் என்கிற இந்த ஊட்டச்சத்து மிகுந்த இந்த கள் என்கிற இந்த உணவை நாம் உற்பத்தி செய்ய வேண்டும். அதற்கு தமிழகம் முழுவதும் தமிழர்களுடைய பெரும் அடையாளமாக இருக்கிற பனைமரத்தினுடைய மிக முக்கியமான ஒரு பண்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது ஒரு நிலத்தடி நீரை சேமிக்கிற ஒரு மரம். அந்த மரம் நீங்க அந்த காலத்துலலாம் வந்து பாத்தீங்கன்னா ஏரிக்கரை ஓரங்கள்ல பனை மரங்களை அடர்த்தியா நட்டு வச்சிருப்பாங்க. அதே மாதிரி கிராமப்புறங்கள்ல பாத்தீங்கன்னா வயல்களை சுத்தி ப பனை மரங்களை வந்து நட்டிருப்பாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது நீரை சேமித்து வைக்கிற ஒரு மரம். பனை மரம் இருந்துச்சுன்னா ஆயிரம் அடி ஆழத்துக்கு அந்த ஆணி வேரை செலுத்தி அங்க இருக்கக்கூடிய நீரை உறிஞ்சி கொண்டு வந்து அந்த பனை மரத்தினுடைய சல்லி வேர்கள் எல்லாம் அந்த நீரை சேமிச்சு வச்சிருக்கும். பனை மரத்தினுடைய அந்த அந்த வேரை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நடுவுல வந்து ஸ்பாஞ்ச் போல இருக்கும். அது வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஓட்டையா இருக்கும். அந்த ஓட்டையை வந்து ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். அந்த ஸ்பாஞ்ச் தான் தண்ணியை சே சேமித்து வைக்கிற அந்த அந்த தன்மை கொண்டது அது. அப்ப பனை மரங்கள் இருக்குது ஒரு இடத்துல, பனை மரம் இருக்கு அப்படின்னு சொன்னா அங்க நிலத்தடி நீர் பாதுகாக்கப்படும், அந்த மண் அரிப்பு பாதுகாக்கப்படும் முக்கியமா. அப்போ பனை மரங்கள் ஒரு நாட்டினுடைய வளத்தை அறிவிப்பவை. அதைத்தான் நம்முடைய தமிழீழ தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் தற்சார்பு பொருளாதாரம் தற்சார்பு பொருளாதாரம் என்று சொல்லுகிறீர்களே, எதை நீங்கள் தற்சார்பு பொருளாதாரம் என்று சொல்லுகிறீர்கள் என்று கேட்டபோது அவர் சொன்னாரு, எங்கள் பனை மரங்கள் தான் எங்களுடைய தற்சார்பு பொருளாதாரத்தை நிறைவு செய்கிற காரணி என்று அன்றைக்கு ஈழத்திலே நம் தேசிய தலைவர் அவர்கள் அறிவித்தார்கள். அப்போ பனை மரத்தை நாம் பாதுகாக்க வேண்டும், தென்னை மரங்களை நாம் பாதுகாக்க வேண்டும். பனை மரத்தில் இருந்து கள் இறக்கி அதை மக்கள் பயன்படுத்துகிற போது அது ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி. கல் தொடர்ச்சியா கள் குடிச்சிங்க அப்படின்னு சொன்னா ரத்த சிகப்பு அணுக்கள் வந்து பெருகும், நோய் எதிர்ப்பு சக்தி கூடும், நோய் கிட்ட அண்டாது. ஆனா சாராயம் குடிக்கிறவன் என்ன ஆகுறான் நீங்க பாருங்க. சாராயம் குடிக்கிறவன் நாளுக்கு நாள் நைவடைந்து கடைசியில வந்து செத்து போறான். ஆனா கள்ளு குடிச்சான்னா அந்த மாதிரி நிலைமை உறுதியாக ஏற்படாது. இதுக்காக தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு கட்ட போராட்டங்களை பல விவசாயிகள் முன்னெடுத்து கொண்டிருக்கிறார்கள். பனை மரங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். இயற்கையாக கிடைக்கிற பனை உணவு மக்களுக்கு பயன்பட வேண்டும். நோயாளியாக நம்மை மாற்றுகிற இந்த வெள்ளை சர்க்கரையில் இருந்து நாம் வெளியேறி நோயற்றவர்களாக மாற வேண்டும் என்று சொன்னால் கள்ளின் மீதான தடையை தமிழக அரசு உடனடியாக நீக்க வேண்டும் என்பதற்காக நாளை தூத்துக்குடி மாவட்டம் பெருந்தாழையில் naam tamilar கட்சி முன்னெடுக்கிற பனையேறும் போராட்டம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்று cholan sol veechu சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். நன்றி, வணக்கம்.